Ajith number one.
தல வணக்கம் தல.
எங்கள் தல அஜித் சார்.
Ajith அண்ணா.
தலையோட நடிச்ச
Ajith. Ajith sir.
Ajith.
Ajith. Ajith sir. Thala.
Ajith.
Ajith.
Ajith. Ajith sir. Ajith. எனக்கு அஜித்னா ரொம்ப பிடிக்கும்.
சத்யஜோதி ஃபிலிம்ஸ் தயாரிப்பில் சிறுத்தை சிவா இயக்கத்தில் அனிருத் இசையமைப்பில் அஜித், விவேக் ஓப்ராய், காஜல் அகர்வால், அக்ஷரா ஹாசன் மற்றும் பலர் நடிக்கும் படம் விவேகம். இந்த படத்தோட முதல் பார்வையும் படத்தின் தலைப்பும் பிப்ரவரி இரண்டாம் தேதி வெளியிடப்பட்டது. அந்த முதல் பார்வையில் அஜித்தின் கட்டுமஸ்தான தோற்றமும் போஸ்டரின் டிசைனும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அஜித் ரசிகர்கள் மே ஒன்றாம் தேதி அன்று படத்தின் டீசர் வெளியாகும் என்று மிகவும் ஆவலுடன் காத்திருந்தனர். ஆனால் அன்றைய தினம் டீசர் வெளியிடப்படவில்லை. பல்கேரியாவில் தொடர் படப்பிடிப்பு நடைபெறுவதால் தான் டீசர் அப்போது வெளியிடப்படவில்லை என தகவல்கள் தெரிவித்தன. விரைவில் பல்கேரியாவில் படப்பிடிப்பு முடிந்து குழுவினர் இந்தியா திரும்ப உள்ளனர். முதல் பார்வையை வெளியிட்ட பிறகு கடந்த சில மாதங்களாக அடிக்கடி அஜித்தின் சில புகைப்படங்களை வெளியிட்டு அஜித் ரசிகர்களை மகிழ்ச்சிப்படுத்தி வந்தார் இயக்குனர் சிவா. அவர் வெளியிட்டுள்ள டீசர் வெளியீட்டு அறிவிப்பு அஜித் ரசிகர்களுக்கு மிக பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும். மே பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை வழக்கம் போல பன்னெண்டு ஒன்று மணிக்கு விவேகம் படத்தின் டீசர் வெளியாக உள்ளது என குறிப்பிடப்பட்டது. இந்த நிலையில் விவேகம் படத்தின் டீசரை முன்கூட்டியே வெளியிடப் போவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது முன்பு அறிவித்த மே பதினெட்டாம் தேதிக்கு பதிலாக மே பதினொன்றாம் தேதி டீசர் வெளியிடப்பட உள்ளதாக படக்குழு அறிவித்துள்ளனர். அன்றைய தினம் பாகுபலி இரண்டு படத்தின் ட்ரெய்லர் சாதனையை மிஞ்சும் அளவிற்கு ஒரு சாதனையை எதிர்பார்த்து காத்திருக்கலாம் என்று அஜித் ரசிகர்கள் கூறியிருக்கிறார்கள். மேலும் செய்திகளுக்கு மற்றும் தகவல்களுக்கு இந்த யூடியூப் சேனலை ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.